இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ஜெப வாழ்க்கை பலருக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கின்றதா? சிந்தித்து பாருங்கள். ஜெபித்து ஜெபித்தலுடனே கர்த்தருக்கு முன்பாக போகும்பொழுது தாழ்மையை கற்றுக் கொடுப்பார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம ஜெபிக்கும் பொழுது ஜெபம் நம்முடைய கல்லான இருதயத்தை நவமான இருதயமாக மாற்றுகிறது. இருதயத்திலே ஏதோ ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் நடந்து கொண்டே இருக்கும். முதல்ல நமக்கு தாழ்மையை கற்றுக் கொடுக்கும் பிரியமானவர்களே. இந்த தாழ்மையை கற்றுக் கொடுக்கும் பொழுது கிருபை நம் மீது தங்கும். தாழ்மையுள்ளவரிடம் கிருபை தங்கும். கிருபை தங்கும் பொழுது ஞானத்தை கடவுள் நமக்கு கொடுப்பார். நாம எந்த வழியில போக வேண்டும், என்ன ஆலோசனைகள் செய்ய வேண்டும், என்ன ஆலோசனை சொல்ல வேண்டும், இதையெல்லாம் கற்றுத் தருகின்றார். நெகேமியா ஐந்தாவது அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது நெகேமியாவுக்கு இப்படியே ஒரு சூழ்நிலை வருகின்றது. இப்போ எதிரிகள் வருகின்ற சூழ்நிலை வேறு பக்கம், ஆனா உள்ளேயே ஒரு குழப்பம் ஏற்படும் போது, நம்ம வீட்டிலேயே ஒரு குழப்பம், நம்ம குடும்பத்துல ஒரு குழப்பம், நம்ம வேலையிடத்திலே ஒரு குழப்பம் ஏற்படும் பொழுது நாம ஆலோசனை சொல்லுகின்றவர்களாக காணப்பட வேண்டும். ஜெப வீரர்களிடத்திலே வந்து கேட்பாங்க, இதுக்கு நீங்க ஒரு நல்ல ஆலோசனை சொல்லுங்களேன் என்று சொல்லி. Because you are leading an exemplary life. அப்படி இருக்கும் பொழுது பிரியமானவர்களே, இங்கே கஷ்டத்திலே, புறஜாதியாருடைய கஷ்டத்திலே, நிந்தையிலே இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நிலங்கள், அவங்களுடைய பொருட்கள் இதையெல்லாம் அடமானம் வைத்து வட்டிக்கு காசு வாங்கி அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கால ஒரு காலகட்டத்திலே அந்த வட்டிக்கு மேல வட்டி இவங்க அமிழ்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. இந்த வட்டிக்கு நாம காசு வாங்குற நிலைமை இருக்கு பாருங்க, அது வாங்குனவங்களுக்கு தாங்க தெரியும். அப்படியே மூழ்க வைக்கும் நம்மளை. அப்படி இந்த மூழ்கி கொண்டிருக்கின்ற இந்த ஜனக்கூட்டம் நெகேமியாவிடத்திலே வந்து புலம்புகின்றார்கள், ஆலோசனை கேட்கின்றார். அப்போ நெகேமியா அந்த வட்டிக்கு கொடுத்தாங்க பாருங்க காசு, அவங்கள அழைச்சி பேசுகின்ற பேச்சை கேளுங்கள். ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, பின்னும் நான் அவர்களை நோக்கி, நீங்கள் செய்கிற காரியம் நல்லதல்ல, நம்முடைய பகைஞராகிய புறஜாதியார் நிந்திக்கிறது நிமித்தம் நீங்கள் நம்முடைய தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டாமா? நீங்க நம்முடைய தேவனுக்கு பயந்து நடக்காம நீங்களே வட்டிக்கு கொடுக்குறீங்களே காசை அப்படின்னு சொல்லி கேட்டு தன்னை உதாரணப்படுத்தி காட்டுகின்றார். பத்தாவது வசனத்திலே, நானும் என் சகோதரரும் என் வேலைக்காரரும் இவ்விதமாகவா அவர்களுக்கு பணமும் தானியமும் கடன் கொடுத்திருக்கிறோம்?
இந்த வட்டியை விட்டு விடுவோமாக என்று ஆலோசனை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவர்களை ஆலோசனை சொல்லி நல்ல வழியிலே நடத்தக்கூடிய ஒரு ஜெப வாழ்க்கையாக இருக்கிறது. கடைசி வசனம் பத்தொன்பதாவது வசனத்திலே, என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும் என்று சொல்லுகிறார். ஜெபிக்கிறார், என் தேவனே என்னை நினைத்தருளும், நான் இவங்களுக்கெல்லாம் ஆலோசனை சொல்லப்படக்கூடிய அளவுக்கு என்னை உயர்த்தி வைத்தீங்களே, என்னை ஆண்டவரே உயர்த்தி அருளும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ஜெப வாழ்க்கை பலருக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கின்றதா? சிந்தித்து பாருங்கள். ஜெபித்து ஜெபித்தலுடனே கர்த்தருக்கு முன்பாக போகும்பொழுது தாழ்மையை கற்றுக் கொடுப்பார். தாழ்மை இருக்கிற இடத்திலே கிருபை தங்கும். கிருபை இருக்கிற இடத்திலே ஞானம் வரும். ஞானத்தினாலே நீங்க ஆலோசகர்களாக, நல்ல ஆலோசகர்களாக இருக்க கர்த்தர் உதவி புரிவார். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க கர்த்தாவே எங்க ஜெப வாழ்க்கையிலே தரித்திருந்து மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமான வாழ்க்கை வாழ ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆலோசனைகளை கொடுக்க எங்களை கருவிகளாக எடுத்து உபயோகப்படுத்தி நீர் மகிமை அடையும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.